நமது நாட்டின் மூன்றாவது உயரிய விருதான பத்மபூஷன் அவார்டு வந்து இப்போது அஜித்குமார் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அஜித்குமார் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இப்போ சோசியல் மீடியா பக்கம் போனாவே நிறைய விஜய் ஃபேன்ஸோட கதறல்ஸை பார்க்க முடியுது. அதாவது மற்றவங்களுக்கு ஏதாவது பட அப்டேட் வந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ஏதாவது அவார்டு கிடச்சிருந்தாலும் சரி, அவங்க வந்து ஏன் தான் இப்படி கதறாங்க அப்படின்னே தெரில. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெயிலர் 2 அப்டேட் வரும்போது லியோ 2 வேணும், லியோ 2 வேணும் அப்படின்னு கதறிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ajith அவர்களுக்கு இந்த அவார்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஐரா அவார்டு தெரியுமா, இன்டர்நேஷ்னல் அவார்டு தெரியுமா அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் ஒரே வாக்குவாதமாக இருக்குது. சரி, அவங்கள ஒரு பக்கம் ஓரம் கட்டிவிட்டு இந்த பத்மபூஷன் அவார்டு இதற்கு முன்னதாக யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா superstar Rajinikanth அவர்களும் இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. இப்போது ajith அவர்களுக்கு இந்த பத்மபூஷன் அவார்டு கிடச்சிருக்கு. நடிகர்களில் இந்தியாவோட உயரிய விருதுகளை வாங்கினவங்க அப்படின்னா எம்ஜிஆரை சொல்லலாம். எம்ஜிஆர் வந்து பாரத் ரத்னா வாங்கியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் வந்து பத்ம விபூஷனும் வாங்கியிருக்காங்க, பத்மபூஷனும் வாங்கியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் விஜய் ரசிகர்கள் வந்து ஏன் சோசியல் மீடியாக்களில் கதறிட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ஏன்னா உச்சத்தில் இருக்கும் நம்ம அண்ணாவுக்கு வந்து இதுவரையும் நேஷ்னல் அவார்ட்ஸ் எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் அவங்க வந்து இந்த அளவுக்கு கதறாங்க போல்.